மட்டும்தான் அதை பண்ணும்.
அது முன்னாடி உள்ள சாமியார்கள்லாம் சொல்கிறாங்க, அரிசி மூட்டையை அப்படி தொட்டு வாங்கிட்டு வானா தூக்கிட்டு வந்து கொடுத்துரும் அப்படின்னு.
சும்மா அதெல்லாம்
ஐயா, இதை சொல்லுங்க ஐயா.
இங்கே பாருங்க, சொல்கிறேன்.
திருடுறதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க.
இப்போ வந்து இது எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ சில சாமி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ரூம் ஷிஃப்டிங் பண்ணுறது 100 கோடி, 1000 கோடி, 50 கோடி, லட்சம் கோடி இருக்குது. ரூம் ஷிஃப்டிங் பண்ணுறது, புதையல் தூக்குறது, போகிறது வர்றது எல்லாமே இருக்குது.
அது சரி.
ஓகே, குட்டிசாத்தான் வச்சு பண்ணுறேன், குட்டிசாத்தான் வச்சு மட்டும் சொல்கிறான் பார்த்தீங்களா? சாதாரணமாக சொல்கிறேன், இவர் தான் குட்டிசாத்தான் வச்சுங்களேன். எனக்கு ஒரு 100 கோடி வேணும் கூட இவர்கிட்ட கேட்குறேன் நான். இவர் எங்கே பேத்துன்னு வருவார்?
அவர் வீட்டு தான் போய் எடுத்து வருவார்.
எங்கே பேத்துன்னு வருவார்?
அவர் வீட்டை இருந்தால் தான் எடுத்துகிட்டு வருவார்.
அதுதான் கான்செப்ட்.
சரிங்க.
இப்போது எனக்கு 100 கோடி வேணும், 50,000 கோடி வேணும் அப்படி கேட்டிங்கன்னா, இருக்கிற இடத்த நம்ம சொல்லணும், அது அங்கே போயிருக்கணும், நம்ம அங்கே போயிருக்கணும், நம்ம அதை பார்த்துருக்கணும், நம்ம அதை தொட்டு இருக்கணும். புரியுதுங்களா?
நம்ம புழங்கிருந்தால் மட்டும் தான் வரும்னு சொல்கிறார் குருநாதர்.
ஆமாம், காற்று போகிற அளவுக்கு சந்து இருக்கணும்.
ம்.
எந்த ஒரு பொருளும் சரி, இங்கே பாருங்க, கரெக்டாக வந்து ஒரு 3 வயசு குழந்தை மாதிரி தான். 3 வயசு குழந்தை எவ்வளோ வெயிட் தூக்கும்?
சரிங்க.
அந்த ரெண்டு செல்வம், ஒரு செல்வம் தூக்கம், அவ்வளோதான்.
அதுக்கு தான் அந்த காலத்து சித்தர் என்ன பண்ணாங்கன்னா, பூந்தி வர வைக்கிறது, மிச்சர் வர வைக்கிறது, சாக்லேட் வர வைக்கிறது, ரெண்டாவது வந்து சீனி வர வைக்கிறது, பூ வர வைக்கிறது, எலும்பு.
நீங்கள் வைக்கிறது.
பாருங்க, குழந்தை தூக்குற பொருள் அந்த வெயிட்டு மட்டும்தான் எத்தனை சொல்லுவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. பூவு, எலுமிச்சம்பழம், கனி, தேங்காய், இது மட்டும் தான் சொல்லுவாங்க. தவிர 100 கிலோ வந்து தங்கத்தில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒரு 3 வயசு 4 வயசு குழந்தை எந்த அளவுக்கு வந்து அது தூக்குமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் குட்டிங்க தூக்கும்.
அப்போ ஜன ஆக்ரோஷம் ஏன் பண்ண மாட்டேங்குது?
என்னது ஐயா, நம்ம வந்து சொல்றது கேளுங்க.
அதனால ஜன ஆக்ரோஷம் பண்ணாதான்.
குழந்தைங்களுக்கு நம்ம என்னென்ன சொல்கிறோமோ எப்படி செய்தோம், அது போல் குட்டிங்களுக்கு நம்ம எல்லாத்தையும் நம்ம சொல்லணும். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பயிற்சி இருக்குது, நம்ம சொல்லணும். இப்போது பணம் காசு எடுத்துட்டு வா, அது நாங்கள் ஒரு சில சில பூஜை முறை இருக்குது, புரியுதுங்களா? அதை மயானத்துலேருந்து கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு நம்ம உள்ளே வச்சு நம்ம பூஜை பண்ணணும். பூஜையில் வச்சு பூஜை பண்ணணும். அதெல்லாம் புடுவை, பானை, அது இது உள்ளே எல்லாமே இருக்குது. நீங்கள் பண்ண மாட்டீங்க அதெல்லாம்.
சரி, இப்போ நம்ம சாதிக்கணுமே, இப்போ வழி இல்லையே.
நான் காட்டுறேன்.
அஷ்டகர்மம் எட்டு எப்படி செய்யறது?
அஷ்டகர்மம் பண்ணலாங்க ஐயா,
நான் செய்வேன், நான் இஷ்டகர்மம் செய்வேன், அட்டகர்மம் செஞ்சுட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கிறதா குருநாதா?
அஷ்டகர்மம் செய்யலாம்.
ஆளை கூட்டிகிட்டு வந்தால் தான் செய்ய முடியும்.
மாயாஜெல்லாம்.